கிழக்கு புடவை உற்பத்தி வலயம் புன்னக்குடா. இலங்கையின் முதலாவது மிகப்பெரிய புடவை உற்பத்தி வலயம். இதற்கான முயற்சிகளை மிக தீவிரமாக முன்னெடுத்து Batticaloa மண்ணில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர் யுவதிகள் நேரடியாக வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு பாரிய தொழிற்சாலை வருவதற்கு மூல காரணமாக அமைந்தவர் கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் என்பதை யாரும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. இது இலங்கை முதலீட்டு சபையின் பதினாறாவது சுதந்திர வர்த்தக வலயமாகும். செங்கலடி தளவாய் புன்னக்குடா பகுதியில் இப்பாரிய தொழிற்சாலையை கொண்டுவர முற்பட்ட போது அதற்கான நிலத்தினை பெற்றுக் கொள்வது பாரிய சவாலாக அமைந்தது. காரணம், பல தனிநபர்கள் அக்காணிகளை அத்துமீறி பிடித்து அடைத்தனர். சுமார் முன்னூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் சூறையாடப்பட்ட போது அதனை தடுத்து நிறுத்துவதற்காக அப்போது களத்தில் நின்று போராடியவர் கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள். அப்போது காணி சீர்திருத்த ஆணையாளர் பிமல்ராஜ் அக்காணி அபகரிப்பை தடுக்க ஒத்துழைப்பு நல்கினார்.
ரெண்டு இல்ல, எக்கச்சக்கமான பனை மரத்தை போட்டு எல்லாத்தையும் பழுதாக்குறாங்க. தளவாயில இந்த எல்லா காணிகளை இந்த பனை மரம் எல்லாம் பட்டி எல்லாம் இது செய்யப்படுது. அது சம்பந்தம் தெரியுமா உங்களுக்கு? வாரீங்களா? இடத்த இடத்த நான் நிக்கிறேன். இடத்த செங்கலடியில் யாரு ஃபீல்ட் ஆபீசர் இல்லையா? எவ்வளவு நேரத்துக்கு அனுப்புவீங்க? சரி அனுப்புங்க, சரி அனுப்புங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் அறிவித்ததை அடுத்து போலீசார் மற்றும் Batticaloa மாவட்ட காணி சீர்திருத்த ஆணைக்குழு பணிப்பாளர் ஆகியோர் வருகை தந்து விடயம் தொடர்பில் ஆராய்ந்தனர்.
தளவாய் கிராமத்திலே நூறு இருநூறு ஏக்கர் அல்ல, ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் குறிப்பிட்ட காலத்துக்குள் அத்துமீறி சட்டத்துக்கு விரோதமாக கைப்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பிட்ட கொஞ்ச காலத்துக்குள்ள இங்கு ஆயிரக்கணக்கான ஏக்கர் காணிகள் கபலீகரம் செய்யப்படுகின்றது. பனை அபிவிருத்தி சபையினுடைய அனுமதி இல்லாமல் ஆயிரக்கணக்கான பனை மரங்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன. காடுகள் எரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிறார். அத்துமீறி பனை மரங்களை வெட்டி வேலி போடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு மிக மோசமான முறையில காடழிப்பு நடந்திருக்கிறது. உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இந்த காணி அபகரிப்புக்கு பின்புலத்தில் ஒரு சில அதிகாரிகள் உடந்தையா இருப்பது மட்டுமல்ல, குறிப்பிட்ட சில அரசியல்வாதிகள் இந்த Batticaloa மாவட்டத்தில் காணியை அபகரிப்பதில் அந்த காணிகளை வேற்று மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, வேறு நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு விற்கின்ற நிலை நடந்து கொண்டிருக்கிறது.
புன்னக்குடா பிரதேசத்தில் வந்து காணி சீர்திருத்த ஆணைக்குழுக்கு சொந்தமான காணியில இனந்தெரியாத நபர்கள் அத்துமீறி பிடிப்பதாக நடவடிக்கை சட்டவிரோதமான நடவடிக்கையை தடுத்து நிறுத்தும் முகமாக போலீசாருடன் இணைந்து மேற்படி நடவடிக்கையை தடுத்து நிறுத்திக் கொண்டிருக்கின்றோம். போலீசாருக்கு மேற்படி காணி காணிக்குள் எவரும் எங்களுடைய அனுமதியின்றி நுழைய வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றோம். மேற்படி விடயத்தை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பித்து மேற்படி எங்களுடைய காணியினுள் யாராவது உள்நுழைவார்களாக இருந்தால் அவர்களுக்கு எதிராக தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான நீதிமன்ற உத்தரவை நாங்கள் இப்போ நாடி இருக்கின்றோம்.
இரண்டாயிரத்தி இருபது முதல் நடந்த போராட்டத்தின் வெற்றியாக காணிகளினை மீட்டு முதற்கட்டமாக கௌரவ ராஜாங்க அமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாவட்ட செயலகத்தில் இருநூறு ஏக்கர் காணிகளினை இலங்கை முதலீட்டு சபைக்கு எல் ஆர் சி ஊடாக பெற்றுக் கொடுத்தார். இதில் வியாழேந்திரன் அவர்கள் இலங்கை முதலீட்டு சபையின் பிரதிப்பணிப்பாளர் சற்குணலிங்கம், அரசாங்க அதிபர் கருணாகரன், எல் ஆர் சி ஆணையாளர் விமல்ராஜ், மேலதிக அரசாங்க அதிபர் திருமதி முகுந்தன், முதலீட்டு சபையின் உதவி பணிப்பாளர் சுகந்தன் என பலரும் கலந்து கொண்டனர். பின்பு முதலீட்டு ஊக்குவிப்பு சபை மேலும் காணி கேட்டுக் கொண்டதற்கமைய மீண்டும் எல் ஆர் சி காணி உட்பட அரசு காணியும் சேர்த்து ஐம்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் காணி வழங்கப்பட்டது. இத்தீர்மானத்தினை கௌரவ சதாசிவம் வியாழேந்திரன் அவர்கள் பிரதேச அபிவிருத்தி குழு தலைவர் என்ற அடிப்படையில் நிறைவேற்றினார்.
Batticaloa மாவட்டத்தில் இருக்கின்ற ஒரு பாரிய பிரச்சனை அநேகமான யுவதிகளுக்கு வேலை வாய்ப்பின்றி. உண்மையிலே இந்த காணி ஆஹ், இன்று ஒரு மிகப்பெரிய இலங்கையின் முதலாவது ஆடை கைத்தொழில் பூங்காவுக்கு இன்று இருநூறு ஏக்கர் முதல் கட்டமாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற ஆயிரக்கணக்கான இளைஞர் யுவதிகள் வேலை வாய்ப்புக்காக ஒன்று மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்லுகின்றார்கள், பணிப்பெண்களாக, பணியாட்களாக அல்லது வெளி மாவட்டங்களுக்கு கூலி தொழிலுக்காக செல்கின்றார். உண்மையிலே கடந்த காலங்களில் இந்த பகுதியில் உள்ள காணிகளை பாதுகாப்பதற்கு மிகவும் கஷ்டப்பட்டது. அந்த அடிப்படையில் எங்களுடைய எல்ஆர்சி காணியினுடைய பணிப்பாளர், Batticaloa திருகோணமலை மாவட்ட பணிப்பாளர் திரு விமல்ராஜ் அவர்கள் அந்த பகுதியில் நாங்கள் அந்நேரம் பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. நாங்கள் அதிலே மிகவும் மும்முராக இருந்தோம். அந்த அடிப்படையில் அந்த இடத்திலே சட்ட ரீதியான நடவடிக்கை அவர் எடுக்க முற்பட்ட போது இனந்தெரியாத நபர்கள் அவர் வீட்டிலே வைத்து சுடப்பட்டார்.
அப்போதைய கைத்தொழில் அமைச்சர் கௌரவ விமல் வீரவன்ச அவர்களிடம் பேசி அவரை Batticaloa மாவட்டத்துக்கு அழைத்து வந்த கௌரவ வியாழேந்திரன் அவர்கள் தொழிற்சாலையில் ஆரம்பகட்ட வேலைகளுக்கான நிதியினை கோரிய போது அமைச்சர் இதனை அமைச்சரவைக்கு கொண்டு சென்றார். அதன் பலனாக மூவாயிரத்து ஐம்பது மில்லியன் நிதி ஒதுக்கப்பட்டது. இந்நிதி இரண்டாயிரத்து இருபது பத்து எட்டு அமைச்சரவை பத்திரம் மூலம் மூவாயிரத்து ஐம்பது மில்லியன் நிதி வழங்கப்பட்டது. நீர், மின்சாரம், வீதி கட்டமைப்புக்கு இந்நிதி ஒதுக்கப்பட்டு வீதி வேலை திட்டத்தினை கௌரவ வியாழேந்திரன் ஆரம்பித்து வைத்தார்.
நீர் இணைப்பு வேலை திட்டத்தினை ஆரம்பித்து வைத்தார்.